குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ். சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் கிரகங்களின் உச்சம், நீசம் மற்றும் மூலத்திரிகோணத்தின் பாகை அளவுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதுதான் சேனலில் போடுற அடுத்தடுத்த பதிவுகள் தவறாமல் உங்களிடம் வந்து சேரும். ஜோதிடத்தில் ராசி மண்டலத்தை 360 பாகை கொண்டு பிரிக்கின்றனர். அந்த 360 பாகைகள் மீதுதான் கிரகங்கள் நகர்கின்றன. அப்படி நகரும்போது கிரகங்கள் ஒவ்வொரு பாகை அளவுகளில் ஒவ்வொரு நிலைகளை, அதாவது ஆட்சி, உச்சம், நீசம், மூலத்திரிகோணம் என்ற நிலைகளை அடைகின்றன. இந்த 360 பாகைதான் 12 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அதை ராசி எனவும் ஒரு ராசிக்கு 30 பாகை எனவும் பிரிக்கப்பட்டுள்ளது. அதை சற்று நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக மேசத்தில் சூரியன் உச்சம், ஆனால் அதில் அதிஉச்ச பாகை என்று ஒன்று உள்ளது. அதேபோல் துலாம் ராசியில் சூரியன் நீசம், இதிலும் அதிநீச பாகை உள்ளது. அதைத்தான் தற்போது பார்க்க போகிறோம். ஒரு கிரகம் உச்சமடையும் நிலைக்கு நேரெதிர் நிலையில் நீச நிலையை அடைகிறது. அதன்படி மேசத்தில் 10 பாகையில் சூரியன் அதி உச்சம் எனில் துலாம் 10 பாகையில் நீச நிலையை அடைகிறது. சந்திரன் ரிஷபத்தில் 3 பாகையில் உச்சநிலை எனில் விருச்சகத்தில் 3 பாகையில் நீச நிலை. புதன் கன்னியில் 15 பாகையில் உச்சநிலை எனில் மீனத்தில் 15 பாகையில் நீச நிலை. சனி துலாம் ராசியில் 20 பாகையில் உச்சநிலை எனில் மேசத்தில் 20 பாகையில் நீச நிலை. செவ்வாய் மகரத்தில் 28 பாகையில் உச்சநிலை எனில் கடகத்தில் 28 பாகையில் நீசநிலை. குரு கடகத்தில் 5 பாகையில் உச்சநிலை எனில் மகரத்தில் 5 பாகையில் நீசநிலை. சுக்கிரன் மீனத்தில் 27 பாகையில் அதி உச்ச நிலை எனில் கன்னியில் 27 பாகையில் நீசநிலை. இதுவே கிரகங்களின் உச்ச நீச பாகையளவுகள். அடுத்து கிரகங்களின் மூலத்திரிகோண பாகையளவுகளை பார்ப்போம்.
சூரியன் சிம்மத்தில் 0 முதல் 20 பாகை வரை மூலத்திரிகோணம் அடைகிறார். சந்திரன் ரிஷபத்தில் 3 பாகை முதல் 20 பாகை வரை மூலத்திரிகோணம் அடைகிறார். செவ்வாய் மேஷத்தில் 0 பாகை முதல் 12 பாகை வரை மூலத்திரிகோணம் அடைகிறார். குரு தனுசில் 0 பாகை முதல் 10 பாகை வரை மூலத்திரிகோணம் அடைகிறார். புதன் கன்னியில் 15 பாகை முதல் 20 பாகை வரை மூலத்திரிகோணம் அடைகிறார். சுக்கிரன் துலாம் ராசியில் 0 பாகை முதல் 15 பாகை வரை மூலத்திரிகோணம் அடைகிறார். சனி கும்பத்தில் 0 பாகை முதல் 20 பாகை வரை மூலத்திரிகோணம் அடைகிறார். இதுவே கிரகங்களின் மூலத்திரிகோண பாகை அளவுகள். மூலத்திரிகோணம் என்பது உச்சத்திற்கு கீழ்ப்படி நிலை, உச்சத்துக்கு கீழே பலம். அதாவது உச்சம் என்பது 100% எனில் மூலத்திரிகோணம் என்பது 75% பலம், ஆட்சி என்பது 50% பலம். நாம் இந்த பதிவில் உச்சப்பாகை, நீசப்பாகை, மூலத்திரிகோண பாகைகள் அளவுகளை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ராசிகளின் அதிபதிகள் பற்றி தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.